Hi friends, welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா அழகான என்னுடைய cookingvideo தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்ற விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற கிராமத்து வாழ்க்கை, என்னுடைய cookingvideo, என்னுடைய லைஃப் ஸ்டைல் வீடியோலாம் உங்களை வந்து சேரும். வீடியோஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா முயல் கறி குழம்பு தான் செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைல் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சியில் அரைக்கிறதுக்காக வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், இது வந்து மிளகு, சோம்பு, கசகசா இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட நம்ம தக்காளியும் போட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இது கூடவே நான் பெரிய தக்காளியை 3 பழுத்த பழம் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா காயட்டும். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா கறி குழம்புக்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இது கூட எந்த மசாலாவும் சேர்க்கல. கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் இதை நல்லா சேர்த்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே பச்சையாக தான் போட்டிருக்கோம். அதனுடைய பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா கொதிக்க வரட்டும். இப்படி இருக்குது. இது நல்லா கொதித்து அதனுடைய பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட நம்ம கறி சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா தலை தலை தலைன்னு கொதித்து வந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும்.
இப்போ இந்த மசாலாலாம் நல்லா அதனுடைய பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன் இந்த முயல் கறி. இதை இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து 1 கிலோ முயல் கறி. இதை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு சேர்த்துருங்க. எந்த ஒரு நான்வெஜ் செய்கிறப்போ உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 டைம் அலசி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த கவுச்சி வாசனை வராமல் இருக்கும். எல்லாத்தையும் இது கூட சேர்த்தாச்சு. இந்த மசாலா கூட இந்த கறி நல்லா ஒரு 5 நிமிஷம் தண்ணி ஊற்றாமலே வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டால் ஏன்னா இந்த கறியிலேருந்தே கொஞ்சோண்டு தண்ணி விடும். கரண்ட் வர போயிடுச்சா. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா எதுவும் போடலை, அதாவது மிளகாத்தூள் எதுவும் போடாமல் அப்படியே வச்சுருக்கேன். இதை 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்குறப்ப இந்த அளவுக்கு கறியிலேருந்து நல்லா தண்ணி வந்திருக்கும். இப்போ இதை கூட மசாலாலாம் போட்டுக்கலாம். இது வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், காரம் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கலாம். 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூடவே சிக்கன் மசாலா தான் இருக்குது என்கிட்ட, அதை போட்டுக்கலாம். இது ஒரு ஸ்பூன் வரும். கொஞ்சமாக கரம் மசாலா. கரம் மசாலா கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கிரேவி மாதிரின்றதுனால இந்த மிக்சி ஜார் அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு 2 கிளாஸ் டீ குடிக்கிற கிளாஸில் 2 கிளாஸ் ஊற்றிக்கிறேன். இதுவே கொதித்து வெந்து வந்தால் கரெக்டாக இருக்கும். மெயினான விஷயம் உப்பு போடணும். இப்போ தான் நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா உப்பு வந்து இப்படி பிடிச்சி போட்டோம்னா நல்லா உரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அம்மா தான் சொல்லியிருந்தாங்க. சரி, உப்பு போட்டாச்சா? உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. உப்பு பத்தலைன்னா அப்புறமா கூட போட்டுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும்.
குழம்பெல்லாம் கூட்டி வச்சாச்சு. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. கறி எல்லாமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா ரொம்ப சூப்பரான முயல் கறி தயார். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி சிக்கன், மட்டன், முட்டையில் கூட செஞ்சு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இது வந்து இட்லி, தோசை, களி, சாதம் எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.